Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் பால் வச்சு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸ்கூல் விட்டு ஒரு பசங்களுக்கு சுட சுட இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 1.5 கப் அளவுக்கு ரவை, வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே காய்ச்சாத பால் 200 ml பால் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ரவை மஞ்சி இருக்கணும். நைஸாக இது மாதிரி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் பால் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மாவு கொஞ்சம் திக்காகவே இருக்குது, இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். காய்ச்சாத பால் ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு மாவை கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காலாம் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் தான் நல்லா பொரிஞ்சு வரும் கிறிஸ்பியாக. இந்த அளவுக்கு நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். இதில் சோடாப்போ ஈனோ எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நல்ல ஹெல்த்தியான ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இப்போ இந்த மாவை ஊற்றுறதுக்கு இது மாதிரி முறுக்கச்சி எடுத்துக்கோங்க. அதில் 3 துளையுள்ள அச்சு பிளேட்டை போட்டு மூடியிருக்கேன். இப்போ இதை ஊற்றி பொரிச்சு எடுக்கிறதுக்கு வானலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இப்போ முறுக்கச்சியில் கலந்து வச்ச மாவை ஊற்றிக்கலாம். நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு மாவு ஊற்றுறேங்க. ஊற்றிட்டு இது மாதிரி சுற்றிரும் எண்ணெயில் அப்படியே லைட்டாக ஆட்டி விடுங்க. கேப் இல்லாத அளவுக்கு இது மாதிரி சுற்றிரும் பரவலாக ஆட்டி விடுங்க. இப்போ அடியில் வெந்து இது மாதிரி செவந்ததும் திருப்பிலாம் போட தேவையில்லைங்க. இதை அப்படியே எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துடலாம். இது மாதிரி மீதமுள்ள மாவையும் முறுக்கச்சியில் ஊற்றி நல்லா பரவலாக மாவை ஆட்டி விட்டு பொரித்து எடுத்துக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்து ஒன்று மேலே ஒன்று அப்படியே அடுக்கிடுங்க. நல்லா அடியில் கிறிஸ்பியாக மேலே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணுன்னா இது மேலே கொஞ்சமாக மிளகாய்த்தூள், சாட் மசாலா பொடி தூவி அப்படியே சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஸ்வீட்டாக செய்யறதுனால நான் இதில் தேனை சுற்றிரும் பரவலாக ஊற்றுறேங்க. இது மாதிரி நல்லா சுற்றிரும் எல்லா இடம் பரவுற மாதிரி தேனை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதை அப்படியே சாப்பிட கொடுக்கலாம். பார்த்ததுமே எடுத்து சாப்பிடுவாங்க. ரவையில் செஞ்சதுனால நல்ல கிறிஸ்பியாக டேஸ்டியாக நல்லா ஜூஸியாக இருக்கும். சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.